இந்தியா கூட்டணி மாப்பிள்ளை இல்லாத கல்யாண கூட்டணி என்று நடிகை குஷ்பு விமர்சித்துள்ளார். வடசென்னை பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இதனை கூறினார்.
கல்யாண கூட்டணி தான் நான் சொல்வேன். 19ஆம் தேதி நிச்சயமாக உங்களுக்கு வந்து கல்யாணம் இருக்கு. ஆனா மாப்பிள்ளை யாருன்னா இன்னும் நாங்க முடிவு பண்ணல, மாப்பிள்ளை இன்னும் தேடிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் அவங்க சுத்திட்டு இருக்காங்க. தேர்தல் அறிக்கை எல்லாம் பசங்களுக்கு தெரியும், நம்ம வாக்களிக்கிற மக்களுக்கு தெரியும், படிச்சவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இத எல்லாமே மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு வேலைகள் இருக்கு. காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை மட்டுமல்ல, இங்கே திமுக தேர்தல் அறிக்கையும் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. எதுவுமே நடக்காத விஷயங்கள் தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக பேசுவது வந்து நாடகம், 10 வருஷமா அவங்க பேசி இருக்கணும் பேசணும்னு சொல்லி கௌதமி குற்றச்சாட்டு. அது எப்படி?
எல்லா டீடைல்ஸ் இப்பதானே வருது. அவங்களும் பாஜக இருந்தாங்கல்ல, ஏன் பேசல? இதே இப்ப அதிமுக இருக்காங்க, அதிமுக காரங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.